So hi guys, நான் உங்கள் nithilan Dhandapani. So நம்ம வந்து நம்மளுடைய ஐம்பெருங்காப்பியங்கள் ஒன்றான சீவக சிந்தாமணி அப்படிங்கிறத தொடர்ந்து பார்த்துட்டே வந்துட்டுருக்கோம். ஸோ முந்தைய பதிவில் வந்து நம்ம கோவிந்தையார் இளம்பகம் அப்படிங்கிற அந்த ஒரு சாப்டர், இளம்பகம் அப்படிங்கிற சாப்டர், ஸோ அதை வந்து முடிச்சிருந்தோம். சீவகன் வந்து அந்த கோவிந்தை அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்ணை வந்து தன்னுடைய நண்பனான பதுமுகன் அப்படிங்கிறதுக்கு திருமணம் செய்து வைக்கிறார். ஸோ அது ஏன் நடந்தது, எதனால் நடந்தது, ஸோ அது பெரிய ஒரு சாப்டர் இருந்து, ஸோ அதை பார்த்து முடிச்சிருந்தோம். இப்போ அடுத்த இளம்பகமான காந்தர்வதத்தையார் இளம்பகம் அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணுறேங்க. மூணாவது அதை வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இதனுடைய ஜிஸ்ட் ஒரு சின்ன ஒரு ஷார்ட் ஃபார்ம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, சீவகன் வந்து அந்த ராசமாபுரமான அந்த நகரத்தில் வந்து எந்த விதமான குறையும் இல்லாமல் செல்வ செழிப்பாகவும் சீரும் சிறப்புமாக நல்லபடியாக வாழ்ந்துட்டுருக்கார். அந்த நகரத்திலே வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இன்னொரு வணிகன் பேர் என்னென்னா சீதத்தன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு செல்வந்தர். ஆனால் கால சூழ்நிலையின் காரணத்தினால அவருடைய அந்த பெருஞ்செல்வம் இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறதும் வருது. மறுபடியும் அந்த செல்வத்தை ஈட்டுவதற்காக கடல் பயணம் மேற்கொள்கிறார். கடல் பயணம் மேற்கொள்ளும் பொழுது புயலின் காரணமாக அவருடைய கப்பல் வந்து கவிழ்ந்து போகுது. அந்த கவிழ்ந்த கப்பல்லிருந்து கரையேறிய அந்த சீதத்தன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வணிகரை தரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வித்யாதரன் காப்பாற்றி கூட்டிகிட்டு போய் அந்த நாட்டினுடைய அரசரான கலுழவேகன் அப்படிங்கிறவர்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறார். ஸோ அவங்க ரெண்டு பேரும் நல்ல ஒரு நட்புறவாடுறாங்க. ஸோ இவர் வந்து திருப்பி அந்த கலுழவேகன் அந்த அரசர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, பெருஞ்செல்வம் மறுபடியும் இந்த வணிகருக்கு கொடுத்து, சீதத்தன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வணிகருக்கு கொடுத்து தன்னுடைய மகளையும் அவர் கூட அனுப்பி வைக்கிறார். எதுக்குன்னா, உங்களுடைய நகருக்கு என்னுடைய மகளை கூப்பிட்டு போங்க, அங்கே கூப்பிட்டு போயிட்டு யாழ் மீட்டுவதில் யார் ஒரு ஆடவன் இவளை தோற்கடிக்கிறாரோ அவனுக்கு வந்து என்னுடைய மகளை திருமணம் செய்து வைக்க வேண்டும். ஸோ அந்த பொறுப்பை நான் உங்ககிட்ட கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவருடைய மகளையும் அனுப்பி வைக்கிறாங்க. அதுபோல் இங்கே அவரை வந்து அந்த பெண்ணை வந்து இங்கே கூப்பிட்டு வராங்க. அந்த பெண்ணினுடைய பேர் என்னென்னா காந்தர்வதத்தை அப்படின்னு சொல்லக்கூடியது. இங்கே ராசமாபுரம் கூப்பிட்டு வர்றார். கூப்பிட்டு வந்தோடனே அவர்கள் நாட்டினுடைய அரசரான கட்டியங்காரன்கிட்ட அனுமதி வாங்கி 6 நாள் அந்த போட்டி நடக்குது, யாழ் போர் நடக்குது. பல மன்னர்கள்லாம் வந்து போட்டிட்டு பார்க்குறாங்க. ஆப்வியஸ்லி ஜெயிக்க போகிறது இல்லை. ஸோ அந்த நேரத்தில் நம்மளுடைய ஹீரோ என்ட்ராகிறாரு, பாட்டுடை தலைவன் சீவகன் என்ட்ராகிறாரு. ஸோ உள்ளே போய் காந்தர்வதத்தையே யாழ் மீட்டுவதில் ஜெயிச்சு அவங்கள வந்து ஜெயிச்சிடுறாரு. உடனே வந்து சீதத்தன் வந்து இந்த பெண்ணை உனக்கு நான் திருமணம் செய்து வைக்கிறேன்னு சொல்லும்பொழுது இதை பார்த்த கட்டியங்காரனும் பிற அரசர்களும் கோபம் கொண்டு சீவகன் மேலே போர் தொடுக்க, சீவகன் அந்த போரை ஜெயிக்க காந்தர்வதத்தையை திருமணம் செய்து கொண்டு அவர்கள் ஜாலியான ஒரு லைஃப்பை மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸோ இதுதான் வந்து ஒரு சின்ன ஜிஸ்ட்டு, சரிங்களா? ஸோ இந்த கதையை இப்படி எப்படி டெவலப் ஆகுது அப்படின்னு பாருங்களேன். இவ்வளோதான கதை, நீ என்ன கேட்கறதுக்கு இருக்குன்னு நினைக்காதீங்க. இது எப்படி டெவலப் ஆகுது அப்படிங்கிறது பாருங்களேன். சரி, இப்போ தான் நம்ம கதைக்குள்ளே போகிறோம், ஸ்டார்ட் பண்ணுறோம், சரிங்களா? காந்தர்வதத்தையார் இளம்பகம் அப்படிங்கிறது. ஓகே, ராசாமபுரத்தில் இருக்கக்கூடிய மக்களினுடைய வாழ்வு எப்படி இருந்தது நல்லாவே தெரியும். இது எனக்கு என்னமோ ஒரு 2 மார்க் கேள்விக்கு பதில் கேட்குற மாதிரி ஆகிப்போச்சு. நாகலோகம் எப்படி இருந்ததோ அதுபோல சீரும் சிறப்புமாக செல்வ செழிப்பாகவும் ஒரு இம்மி அளவு கூட சுகத்திற்கு குறையில்லாத ஒரு இடமாக இருந்தது தான் அந்த ராசமாபுரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு இடம். எல்லாருமே அந்த இடத்துல நல்லபடியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வாழ்ந்துட்டு இருக்க ஒரு வணிகனுடைய பேர் தான் சீதத்தன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரும் செல்வந்தர். கால சூழ்நிலையின் காரணமாக என்னவோ அவருடைய அந்த பெரும் செல்வம் இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது வருது. ஒரு போருக்கு தயாராகி அந்த போரில் போய், அதாவது ஒரு கடல் அலையே வந்தாலும் சரி அந்த கடல் அலையே என்னால் தோக்கடிக்க முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மிகுந்த பலம் வாய்ந்த ஒரு ஆண் யானை போல் இருக்கக்கூடியவராக அந்த சீதத்தன் அப்படின்னு சொல்லக்கூடியவர். ஆனதாச்சு பார்த்துக்கலாம், சரி பரவாயில்ல, பெருஞ்செல்வம் போச்சு, பட் பார்த்துக்கலாம், இனியும் நம்மளால் ஒன்றும் இப்போ சம்பாதிக்க முடியாது அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாதுல்ல, காசு பணம் தானே, சம்பாரிச்சிக்கலாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு தைரியத்தோட மறுபடியும் வந்து கடல் வாணிபம் நம்ம ஏற்படுது ரெடி ஆவோம், ஸோ கடல் பயணம் கொள்ளுவோம், ஸோ வணிகம் செய்து மறுபடியும் பொருள் ஈட்டி வருவோம் அப்படின்னு சொல்லி தயாராகி அந்த கடல் பயணம் செய்வதற்கு அவர் எல்லாமே நல்லபடியாக தயாராகிறார். நல்ல ஒளி மின்னக்கூடிய எழிலுடைய பொன் அணிகள், அதாவது நகை நாட்டுக்களை சொல்கிறாங்க, பொன் அணிகள் பூண்ட ஒரு அழகு பதுமையின் கணவனானவர் இந்த சீதத்தன் அப்படின்னு சொல்லக்கூடியவர். பயங்கர ஒரு பயம் தரக்கூடிய கொடுமையான அந்த வேலை ஏந்திய குளிர் நிறைந்த மலையிலே தங்கி இருக்கக்கூடிய யவதத்தன் மரபிலே தோன்றி ஒரு காளை போல இருக்கக்கூடியவராக இந்த சீதத்தன் அப்படின்னு சொல்லக்கூடியவர். இவருடைய தந்தை வந்து மிகப்பெரிய ஒரு பராக்கிரமசாலியானவராக. ஒரு போரில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு சினம் கொண்டு போய் எதிரிகளை தாக்கக்கூடிய ஒரு புலி போல வேங்கை அப்படின்னு சொல்லக்கூடிய, வேங்கைங்கிறது புலியை விட ரொம்ப பெருசாக இருக்கும், இப்போ வேங்கை இல்லை அப்படிம்பாங்க, பண்டைய காலத்தில் இருந்த ஒரு மிருகமாக சொல்லுவாங்க. ஸோ அந்த வேங்கை போலமா இந்த சீதத்தன் அப்படின்னு சொல்லக்கூடிய, ஸோ பயங்கர பெரிய பராக்கிரமசாலி, ரொம்ப நல்லவரும் கூட. கால சூழ்நிலை, ஸோ அதை இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்க. அவருக்கு வந்து அந்த கால சூழ்நிலைக்கு எப்படி அந்த ஊமை காட்டுறாங்க பாருங்க. சிறுக சிறுக அந்த பணம் சேர்த்து, அதாவது நான் வந்து தினம் போகிறேன், எனக்கு வந்து ஒரு அளவுக்கு வருமானம் வருது, அப்படி சிறுக சிறுக பணம் சேர்த்து தன்னுடைய வாழ்நாளை ஓட்டிகிட்டு இருக்கவங்க கூட பெரிய ஒரு பொன்முகப்படாமல் அந்த யானையினுடைய அந்த மேலே அந்த இது போட்டிருப்பாங்களா, தங்கத்தினால செஞ்ச அந்த ஒரு பட்டை மாதிரி போட்டிருப்பாங்களா, இது பேர் முகப்படாம் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி பொன்னாலான அந்த முகப்படாம் போட்ட யானை மேலே அந்த சிறுக சிறுக சேர்த்தக்கூடிய அந்த இருக்கவங்க கூட யானை மேலே ஏறி பயணிப்பானாம். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு அம்மி இருக்குல்ல, அதை தண்ணியில் போட்டால் அம்மி மிதக்குமா. ஆனால் இந்த நீர் குடுவை இருக்குல்ல, தண்ணியை தூக்கிட்டு போகிற அந்த குடுவை, அது தண்ணிக்குள்ளே போயிருமா. இப்படிப்பட்ட ஒரு கால சூழ்நிலை அப்படிங்கிறது வரும். எப்போ உயர்ந்தவன் தாழவும் தாழவன் தாழ்வன் உயரவும் இருக்கக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது எந்த ஒரு நாட்டில் நெறி தவறி இருக்குதோ அப்போது இந்த மாதிரி சம்மந்தமில்லாத இயற்கைக்கு மாறாக நடக்கக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அப்படின்னு சொல்லக்கூடியது தான் இந்த சீதத்தன் அப்படிங்கிறவருக்கு வரப்பெற்றது. இது வந்து அவரே சொல்கிறார், இது என்னுடைய முன்வினை பயனால் ஏற்பட்ட அந்த ஒரு விஷயம். ஆனால் இதை வந்து நான் மனசில் நினச்சிக்கிட்டு நான் பாட்டுக்கு இங்கே அப்படியே ஐயோ என்ன இப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சுன்னு உட்காந்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னால் இதனால் ஒரு விதமான பயனும் கிடையாது. அறிவற்றவர் சொல்லுவது போல அட பரவாயில்லையா விடியா என்ன இருப்போது எல்லாம் சரியாக போயிடும் அப்படின்னு சொல்கிறது சோம்பேறித்தனத்தை வளர்த்துமே தவிர நம்மளை முன்னேற்றுவதற்கு ஒரு காலம் இது ஒரு நமக்கு உதவியாக இருக்காது. நம்மை பழித்து பேசக்கூடியவர்களுக்கு நாமே ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த மாதிரி ஆகி போயிடும். அதனால யார் ஒருவன் எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் அதை எதிர்கொண்டு அதை துணிவோடு இது பண்ணி நான் வந்து வானதாச்சு பார்த்துக்கலாம், என்னுடைய முயற்சியை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி முன் வந்து முற்பட்டு அவனுடைய காரியத்தை செய்கிறானோ அவனுக்கு நொடி பொழுதுல வெள்ளம் போல் அந்த செல்வம் பெருக்கெடுத்து அவன்கிட்ட வந்து சேரும். அதனால பொருள் தேட போகலாம் வாங்க, இங்கே இருந்து ஒரு பயணம் இல்லை, நடந்தது நடந்து போச்சு, எங்கிட்ட இருக்கக்கூடிய பெரும் செல்வம் ஏதோ ஒரு வகையில் காணாம போச்சு, ஆனால் திருப்பியும் ஈட்டக்கூடியதற்குண்டான அந்த உத்வேகம் எங்கிட்ட இருக்குது, வாங்க பொருள் ஈட்டுவதற்காக போகலாம். அது எப்படி அப்படின்னு சொன்னால், பகைவரை வெல்லக்கூடிய கொடிய வேலும் அதற்கு ஒப்பான இதர ஆயுதங்கள் எல்லாமே ஒரு இடத்துல இருந்தாலே போதும். அது இருக்குன்னு தெரிஞ்சாலே எதிரிகள்லாம் வந்து பயந்து நடுங்கி அவர்கள் அந்த தோற்றதற்கு ஒப்பான ஒரு நிலையில் இருப்பாங்க. அதுபோல் இந்த பெரும் செல்வம் நம்மகிட்ட இருந்தாலே போதும், நமக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான இன்பங்களும் நல்ல அறங்களும் நம்மளை வந்து சேரும். இதற்கு முயற்சியால் ஈட்டிய அந்த பொருளே காரணம். அதாவது அதுவும் சொல்கிறாங்க பாருங்க, எப்படி இந்த காசு பணம் சம்பாதிக்கணும், போய் திருடிட்டு வந்துடணுமா? இல்லை, உழைப்பால் முயற்சியால் ஈட்டிய பொருளுக்கு மட்டுமே அந்த ஒரு கௌரவம், அதற்குண்டான அந்த ஒரு தன்மை அப்படிங்கிறது உண்டு. மற்ற எந்த வழியிலையும் அந்த பொருள் அப்படிங்கிறது வந்தால் அது இழுக்கிற்கு உண்டான பொருள், அது வந்து ஒப்பான பொருள் கிடையாது. அப்படிங்கிறதுனால நம்ம முயன்று நம்ம வந்து இந்த பொருள் ஈட்டுவதற்கு போவோம் வாருங்கள். ஏன்னா இவர் மட்டுமா தனியாக கப்பலை ஓட்டிகிட்டு போக முடியும், இவர் கூட ஆட்கள் வரணும்ல. ஸோ கூப்பிடுறார், வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு குலத்தில் பிறந்தவன் அந்த குலத்தினுடைய நெறிக்கு தகுந்தாற் போல் அவன் வந்து நடக்கணும். ஒருவேளை ஏதாவது ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையினால் அவனுடைய அந்த குலத்தினுடைய நெறி தவற முடியாமல் அவனுடைய அந்த நிலைப்பாடு அப்படி கீழே இறங்குது அப்படின்னு சொன்னால், அந்த நிலைப்பாடு கீழே இறங்காமையும் இவனை குறவேசுற மாதிரி இவனுடைய குலத்தையும் சேர்த்து குறவேசுவாங்க. அப்படி ஒரு வாய்ப்பையும் கண்டிப்பாக கொடுக்காம முயன்று அதன் முயற்சி செய்து தன்னுடைய தன் பெருமையும் தன்னால் தன் குலப்பெருமையும் யார் ஒருவன் மேலெடுத்து நிற்கிறானோ அவனே உண்மையான ஒரு முயற்சியுடையவன், அவனே வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு வெற்றிகரமான ஒரு நிலையும் அடைவான். அதனால வாங்க பொருளீட்டுவதற்கு போவோம் அப்படிங்கிறார். இப்படியெல்லாம் சொல்லி ஆட்களை திரட்டி அந்த கப்பலில் ஏற்றிட்டு அவங்க கிளம்புறாங்க. எப்படின்னா, மோதுகின்ற பொருட்கள், அதாவது வைக்கிறதுக்கே இடம் இல்லையா, அந்த அளவுக்கு போதும் போதும் ஐயோ சலிச்சு போச்சியா அப்படிங்கிற அளவுக்கு அந்த கப்பல் நிறைய அந்த பொருட்களை எல்லாத்தையுமே ஏற்றி நல்ல காதல் சுவையூட்டக்கூடிய பார்வையுள்ள மங்கையர்னுடைய கண்கள் எப்படி வாழ்போலவும் அந்த மாவடு, அந்த மாவடுக்கு எனக்கு எப்படி இன்னொரு வார்த்தை சொல்கிறேன்னு தெரியல, அந்த மாவடு போல அழகான கண்கள் உடைய பெண்கள் போலவே இவருக்கும் சீதத்தனுக்கும் அந்த கண்கள் அவ்வளோ அழகான கண்களும் நல்ல திணவெடுத்த தோள்களும் நல்ல பறந்து விரிந்த மார்பும் உள்ள அந்த சீதத்தன் குற்றமற்ற நல்ல ஒரு குணத்தையும் உடையவராக அவர் இருக்கார். இந்த கொடை கொடுப்பதற்காகவே ஏதோ பிறந்தார் போலவே அப்படிப்பட்ட ஒன்று அவர்கிட்டயே ஆல்ரெடி இல்லை. ஆனால் இந்த பொருட்களை எல்லாம் கப்பலில் ஏற்றிட்டு அந்த கிளம்புறதுக்கு முன்னதாக எனக்கு இல்லை எனக்கு கொடுன்னு கேட்டாலும் அந்த இடத்துலையும் கூட இல்லைன்னு சொல்லாமல் வாரி வாரி உனக்கு எவ்வளோ மனம் கோணாமல் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கோன்னு இவர் மனம் கோணாமல் வாரி கொடுத்ததற்கு பிறகு அந்த கப்பலில் ஏறி அவர் ஒரு வார்த்தை சொல்கிறார். என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு குறையும் இல்லாமல் இக்களம் இனிமையுறச் செல்வதாக அப்படின்னு சொல்லி வாழ்த்து கூறி அவர் வந்து அந்த கப்பலில் ஏறி கிளம்புறார். அந்த கப்பலினுடைய அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், 3 பாய்மரங்கள் கொண்டதான். ஸோ நல்ல பெரிய அந்த மரத்தில் 3 பாய்கள் விரித்து அந்த கடல் ஒளி எப்படி அந்த கடலிலிருந்து எடுத்த சங்குனுடைய ஒளியும் பறை ஓசையும் முழங்க பவள கொடிகள் அறுபட்டு ஒரு யானையே ஏதோ கடலுக்குள்ளே போகிறார் போல அந்த கப்பலை வந்து செலுத்திட்டு அந்த கடலுக்குள்ளே போனாங்களாம். அந்த கடலுக்குள்ளே அந்த கப்பல் போகும்போது எப்படி இருந்ததுன்னா, ஒரு அங்கே இருக்கக்கூடிய அந்த சங்குகள் எல்லாம் அந்த கப்பல் மேலே மோத அந்த சங்குகள் உடஞ்சி அந்த கடலுக்கு வந்து அந்த சங்குக்குள்ளே இருக்கிற முத்தை வந்து அந்த சங்கே கொடுக்குதான். இந்த என்னுடைய முத்தை நான் உனக்கு தர்றேன் அப்படின்னு. அந்த கப்பல் வந்து அவ்வளோ வேகமாக அப்படி போய்கிட்டு இருக்கான். ஒரு பெரிய ஒரு மலையே இருந்தாலும் அதை வந்து ஒரு பெரிய ஒரு அலை வந்து தாக்குனாலும் அந்த மலை ஏதாவது அசைவுறுமா? உறாது. அதுபோல் பெரிய அலைகள்லாம் வந்தாலும் கூட இந்த கப்பல் வந்து அந்த அலைகளெல்லாம் அப்படியே தடுத்து தீர்த்து இது மோதி தள்ளிட்டு அது பாட்டுக்கு எந்த விதமான அசைவும் இல்லாமல் அப்படி சும்மா சூப்பராக அந்த கப்பல் அப்படிங்கிறது போய்கிட்டே இருக்கான். அங்கே இருக்கக்கூடிய சிறு தீவுகளையும் சிறு பாறைகள் மேலெல்லாம் மோதினாலும் கூட எப்படி ஒரு அம்பு இழுக்கப்படுதோ அதுபோல் அங்கே இருக்கக்கூடிய அந்த இது இந்த ஓர்ஸ்ன்னு சொல்லுவாங்களே, இப்படி அந்த இது கை துடுப்பு, அந்த துடுப்பை நல்லா இப்படி தள்ள கப்பல் வந்து வேகமாக நல்லா அப்படி முன்னாடி போய்கிட்டே இருக்கான், எந்த விதமான ஒரு குறையும் அல்லாமல். இப்படி செல்லக்கூடிய கப்பல் வந்து அது போய் நிற்க வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தீவை போய் அடையிறாங்க. அந்த தீவில் போகும்பொழுது அந்த தீவில் இருக்கக்கூடியவர்கள் எப்படி இருந்தாங்க? நல்லா அழகுமிக்க நல்ல நல்ல தரம் பொன் விளையும் தீவு அப்படின்னு சொல்லக்கூடிய நல்ல மிகுந்த அழகும் நல்ல பொன் விளையக்கூடிய தீவுகளாக அந்த இடத்துல இருந்தது அப்படின்னும், அந்த இடத்துல போனோன்னு வழக்கமாக இந்த மாதிரி வணிகர்கள் வந்தால் நேராக போய் அரசரை பார்த்து அவர்கள் என்னத்துக்காக வந்தது அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு நியதி. ப்ராக்டிக்கலாக ஒரு ட்ரேட் நடக்கும்போது அதுதான் நடக்கணும். Because அரசர் தான் நமக்கு வந்து அனுமதி தரணும். அப்படி போய் அரசர்கிட்ட தங்களை அறிமுகப்படுத்தி ஒரு நட்புறவாடும் பொழுது இவர்களுடைய சீரும் சிறப்பும் புரிந்த அரசர் வந்து அவர்கிட்ட இருந்த நல்ல தொடுத்த மிகுந்த அழகுடைய அந்த ஒரு முத்து மாலையை வந்து அவர்கிட்ட அவர் மேலே யார் சீதத்தன் மேலே போட்டு ஒரு நல்ல ஒரு நட்புறவாடிடுறாங்க. அதற்கு பிறகு அந்த நகரத்தில் இருக்கக்கூடிய நல்ல ஒரு ஒரு பாடல் இசைக்கக்கூடிய அந்த ஒரு நிகழ்வு அங்கே நடக்குது. அதற்கப்புறம் நிறைய நாடகங்கள் அங்கே போடுறாங்க. அப்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அந்த அந்த ஊர் வந்து அந்த தீவு அப்படிங்கிறது வந்து மிகுந்த சந்தோஷமாக இருக்குது. அழகுடைய பெண்கள், ஸோ பயங்கர சந்தோஷமாக இருக்காங்கன்னு பாருங்களேன். அப்படி அந்த இடத்துல வந்து ஏதோ ரொம்ப நாள் பழகிய இடத்த விட்டு நம்மளால் வெளியே வர முடியலையே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மிகுந்த அழகும் நல்ல ஒரு திறன் வாய்ந்த பொன் விளையக்கூடிய பூமியாக இருக்கக்கூடிய அந்த ஒரு இடத்துலையே 6 மாத காலம் தங்கிடுறாங்க. 6 திங்கள் தங்குறாங்கங்கிறாங்க. திங்கள்னா மாதம். ஸோ 6 திங்கள் அந்த இடத்துல தங்குறாங்க. ஸோ 6 மாதம் அந்த இடத்துல இருக்காங்க. இருந்துட்டு தான் கொண்டு வந்த அனைத்து பொருட்களையுமே முழுக்க விற்று தீர்த்து அதிலிருந்து கிடைத்த எல்லா பொருட்களையும் தங்களுடைய செல்வங்கள் எல்லாத்தையும் தங்களுடைய கப்பலில் ஏற்றிட்டு ஒரு நல்ல தங்களுடைய ஊர் திரும்புவதற்காக அவர்கள் தயாராகிறாங்க. அப்போ அந்த தீவனுடைய அரசனை வந்து ஒரு நீண்ட நாள் பழகிய ஒரு நண்பனை விட்டு பிரியா விடை கொடுக்கறது எவ்வளோ துன்பமாக இருக்கும். அதுபோல் அந்த அரசனுக்கு வந்து ஒரு பிரியா விடை கொடுத்து ஒரு நன்னாளான ரேவதி நட்சத்திரத்தில் எவ்வளோ துல்லியமாக எழுதுறாங்க பாருங்க. ரேவதி நட்சத்திரத்தில் குருவனுடைய ராசியில் தனுசு லக்கணத்தில் அந்த மரக்கலனை செலுத்தி அவர்கள் வந்து கடலில் மறுபடியும் பயணிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த பயணித்து வரும்பொழுது பார்த்தோம்னா இவர்கள் ஒரு 500, எவ்வளோ தூரம் சொல்கிறாங்க, 500 காதம், 500 காத தூரம் அந்த தீவை விட்டு கடந்து வந்துட்டாங்க. இவர்கள் போய் சேர வேண்டும் அப்படின்னு இன்னொரு ஆசமபுரம் வரல, வேற ஒரு இடத்திற்கு போகணும். அந்த இடத்திற்கு போகிறதுக்கு இன்னும் ஒரு யோசனை தூரம் மட்டும் பாக்கி இருக்குது. அந்த ஒரு யோசனை தூரம் மட்டும் பாக்கி இருக்கும் பொழுது இந்த கப்பலில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே ரொம்ப சந்தோஷமான ஒரு 6 மாதம் கொண்டு வந்த பொருட்கள் எல்லாமே தீர்ந்துருச்சு, நல்ல செல்வங்கள் எல்லாமே சேர்த்தியாச்சு, எந்த விதமான இஷ்யூஸும் இல்லை. இவங்க ஒரே சந்தோஷமாக ஆடிப்பாடி அப்படியே கப்பலில் காலத்தை கழிக்க அந்த கொஞ்சம் அப்படி போகும்பொழுது அப்படியே கருமேகங்கள் எல்லாம் அப்படியே மெதுவாக சூழுதான். ஜஸ்ட் இன்னொரு ஒரு யோசனை தூரம் தான் இருக்குது. 500 காத தூரம் தாண்டியாச்சு, வெறும் ஒரு யோசனை தூரம் தான் இருக்குது. நேரம் பாருங்களேன், ஒரு யோசனை தூரம் தான் இருக்குது. அப்படியே கருமேகங்கள் அப்படியே லேசாக அப்படி கூட காற்று வந்து அப்படி கொஞ்சம் மாறி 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 அடிக்க ஆரம்பிக்குது. மழை துளிகள் வந்து அப்படி லேசாக அந்த இடத்துல அப்படி மழை துளி அப்படிங்கிறது விழ ஆரம்பிக்குது. எப்படி சொல்கிறாங்கன்னா முத்து போல, நீர் முத்து போல் அந்த மழை துளிகள் வந்து அப்படியே மேலே கொஞ்சம் கொஞ்சம் அப்படி விட விட கருமேகங்கள் அப்படியே சூழ்ந்துக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்குது. அப்படியே அந்த பேருருள் மயங்க அப்படிங்கிற அந்த வார்த்தையெல்லாம் பாருங்கள், அந்த பேருருள் மயங்க வாழ்வை கெடுப்பது போல அந்த வானம் வந்து அப்படியே லேசாக மின்னி மின்னி இருந்தது. அப்படி பட்டாசு வெடிக்கிற போல் அந்த வெடி வெடிப்பது போல் ஆரம்பித்த அந்த ஒரு இடியினுடைய சத்தம் பேரிடியாக முழங்கி வந்து அந்த இடத்துல இடிக்க ஆரம்பிச்சது. அப்படியே மாறுது, அந்த டைம் அப்படியே மாறுது. எவ்வளோ அழகாக எழுதியிருக்காங்க பாருங்க. அப்படி லேசாக துளிக்க ஆரம்பிச்சது, கருக்கள் அப்படி லேசாக போட்டுது, லேசாக அந்த மின்னல் அப்படியே வெட்ட ஆரம்பிச்சது, காற்று அப்படியே அடிக்குது. அந்த லேசாக மின்னல் வெட்ட வெட்ட சின்ன சின்ன சத்தமாக இருந்த சத்தமெல்லாம் பேரிடியாக அந்த சத்தம் கட்டார் புட்டார்னு அந்த அடிக்கும் தெரியுங்களா, அந்த மாதிரி இடியினுடைய சத்தம் வர அப்படியே அந்த சூழ்நிலை அப்படி மாறுது, முழுக்க மாறுது. வெறும் ஒரு யோசனை தூரம் தான் இன்னும் கடக்கணும். அந்த இது நிகழ்வு அப்படிங்கிறது மாறுது. 8 திசைகளிலிருந்தும் காற்றடிக்க, 8 திசையிலிருந்தும் காற்றடிச்சு என்ன ஆகுறது, நம்ம போட்டு அமுக்கிற மாதிரி ஆகும்ல. 8 திசைகளிலிருந்தும் காற்றடிக்க கடல் வந்து அப்படியே குமுறி போய் அந்த கடலினுடைய சீற்றம் வந்து ரொம்ப அதிகமாகுது. முத்து போல துளிச்சுக்கிட்டு இருந்த அந்த மழை துளியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஏதோ பளிங்கு கோள் உழுவது போல, குச்சியே கீழே விழுவது போல, அவ்வளோ அவ்வளோ பெரிய பெரிய துளியாக கீழே விழுகுது. அந்த அளவுக்கு விண்ணிலிருந்து தாரை தாரையாக அந்த நீர் வந்து அப்படி கொட்டி தீர்த்துருச்சான். அப்போ அந்த இடத்துல சீதத்தன் சொல்கிறாரு, இது நம்மளுடைய தெய்வத்தினுடைய ஏதோ ஒரு கோபம் தான் இதற்குண்டான காரணம், அதனால இதற்கு நீங்கள் வருந்த வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஆட்களுக்கு அவர் ஒரு தைரியம் கொடுக்கணும்ல. இப்போ சொன்ன சூழ்நிலைகளில் எங்காவது போய் ராத்திரி நேரம் சிக்கணும்னு வச்சுங்களேன், எப்படி இருக்கும் பாருங்க. அதனால தன்னுடைய ஆட்களுக்கு தைரியம் சொல்லணும்ல. துன்பம் வந்த போது நீங்கள் வந்து ஒரு எரிகிற விளக்கு மேலே காத்தடிச்சுன்னு இப்படி விளக்கு ஆடிக்கிட்டே இருக்கும்ல, அதுபோல் மனம் துவன்ற வேண்டாம். துன்பம் வரும்பொழுது அந்த எரி விளக்கில் காத்தடிக்கும் பொழுது இப்படி அந்த விளக்கு ஆடிக்கிட்டே இருக்கும், அதுபோல் மனசு வந்து துவன்ற வேண்டாம். எப்பவும் அந்த வாயில் ஒரு புன்சிரிப்பை நீங்கள் வச்சுக்கிட்டே இருங்க. சிரிக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை நம்மளுடைய முகத்தில் இருந்ததுனாலே அதனாலேயே நம்மகிட்ட இருக்கக்கூடிய துன்பம் நம்மளை விட்டு போயிடும். துன்பத்தை கண்டு அழுது வருந்தியவர்களுக்கு என்னைக்காவது அந்த துன்பம் அவர்களை விட்டு போயிருக்கா? அது எச்சு தான் ஆகும். அதனால் வீரத்தை இழுக்கு கொண்டக்கூடிய அந்த ஒரு அழுகையும் அந்த துன்பம் அப்படிங்கிறத விட்டொழிங்க. வருவது வந்தே தீரும், அதில் எந்த விதமான ஒரு மாற்றமும் கிடையாது. வருவதை தைரியமாக எதிர்கொள்வோம், இதில் எந்த விதமான ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதாவது இதெல்லாம் அவர் சொல்கிறார் பாருங்க, ஒரு நல்ல அழகான வேலைப்பாடுகள் இருக்கக்கூடிய ஒரு தங்க கிண்ணத்தில் நல்ல அருந்துவதற்கு நல்ல சுத்தமான ஒரு நீர் வைத்திருந்தாலும் கூட உன்னுடைய உடலை விட்டு நீ பிரியக்கூடிய ஒரு காலம் வருங்கால் அந்த பொன்னால் ஆன அந்த ஒரு கிண்ணத்தில் குடிக்கக்கூடிய அருந்தக்கூடிய தண்ணியை நீ குடிச்சேனாலுமே செத்து போயிடுவ. ஆனால் உன்னுடைய முன்வினை பயனும் உன்னுடைய அந்த திருமணம் செய்த உன்னுடைய மனையாளினுடைய அந்த ஒரு வைராக்கியம், அவளுடைய சொல்லும் அவளுடைய எண்ணத்தினுடைய பலம், உன்னுடைய முன்வினை நல் பயன்கள் இருந்தது அப்படின்னு சொன்னால் இப்பேற்பட்ட கடலினுடைய அடியாழம் போனேனாலும் நீ மீண்டு உயிர் பழச்சி மேலே மேலே வந்துடலாம். அதனால என்ன நடக்குது அப்படிங்கிறத பற்றி நீ கவலைப்படாத. நம்மளுடைய முன்வினை பயனால் வரக்கூடிய துன்பம் தான் இது. இதை தீர்ப்பதற்காக குளிர்மலர் நிறைந்த அசோக மர நிழலில் அமர்ந்திருக்கும் அருகப்பெருமானுடைய அவருடைய திருக்கமல பாதத்தை நம்ம வந்து வணங்கி நிற்போம், யாரும் அஞ்சாதீர்கள் அப்படின்னு சொல்லி சீதத்தன் சொல்ல, அவர் அதே போல் சீதத்தனும் அருகப்பெருமானை வணங்கி இப்படி தலை குனிஞ்சு அந்த இடத்துல நின்று வேண்டுறார். ஆனால் அந்த இடம் ஒன்றும் கண்ட்ரோல் ஒன்றும் பெருசாக வந்த மாதிரி இல்லை. அந்த பாய்மரங்கள்லாம் வந்து அப்படி முறிஞ்சே விழுகிறக்கூடிய அளவுக்கு அந்த காத்தினுடைய வேகமும் அந்த கொடூரத்தன்மையும் பயங்கர அதிகமாகுது. அப்போ அந்த கப்பல் வந்து முழுசுமே இவங்களுடைய கட்டுப்பாட்டிலிருந்து போய் அது எங்கே போகுது அப்படிங்கிறதே தெரியாமல் அப்படி தறிகட்ட மாதிரி அந்த கடல் அப்படி இப்படி அழக்கழிச்சு போக அந்த கடலினுடைய ஒரு நிலைப்பாடு வந்து மாறி போய் அந்த இடி முழக்கம் போல் அந்த கப்பல் வந்து முழுசாவே உடஞ்சே போய் அந்த கடலுக்குள்ளே அப்படியே விழுந்துருது. அப்போது அவர் சீதத்தன் நினைக்கிறாரு, நல் அற வழியிலே, சத்தியத்தின் பேரில் நல் அற வழியிலே ஈட்டிய செல்வங்கள் எல்லாமே கடலோட போச்சு. உற்ற நல் அன்புடையவர்களும் உவர்கடல் நீர், உப்பு கலந்த அந்த நீர், உவர்கடல் நீர் உண்ணுவதை கண்டும் கூட அந்த சீவகன் அந்த சீதத்தன் இன்னும் மனசு கோணலை. ஏன்னா அவர் தைரியமாக இருக்கார், என்ன நடந்தாலும் நடக்கும், இதுதான் நடக்கும்னு இருக்கா, ஓகே நடந்துருச்சு, இப்போ நான் என்ன பண்ணுறது, நான் இருக்கேன், இருக்கிற நாள் வரைக்கும் நான் என்ன பண்ணணும், அடுத்து என்னன்னு தான் யோசிக்கணும். வருத்தப்பட்டு வருத்தப்பட்டு ஒரு பயணம் இல்லை அப்படின்னு அந்த தைரியமாக இருக்கும்பொழுது அந்த உடஞ்ச அந்த பாய் மரம் இருக்குல்ல, அது அப்படியே மிதந்து வர அதில் வந்து தொத்திக்கிட்டு அந்த அப்படியே கடல் அப்படியே இருந்து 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 அவரை போய் ஒரு கரையில் போய் சேர்க்குது.
அவர் மனசில் நினைக்கிறார், மரக்கலத்தையும் இழந்து யாருமற்ற இந்த நள்ளிரவில், ராத்திரி நேரத்தில் அத்தனை நடக்கிறது, யாருமற்ற இந்த நள்ளிரவில் தன்னந்தனியே வந்து நீ போவாய் அப்படின்னு சொல்ல என்னை அப்படியே விட்டுட்டியா நீ, அப்படியே சரி போய் தொலை, நீ தனியாக தான் இருக்கணும் போ அப்படின்னு சொல்லி என்னை விட்டுட்டியா? பொருள் தேடுவதையே பொருளாக திரிந்து கொண்டிருந்த என்ன இறந்து போ அப்படின்னு சொல்லியிருந்தேன் அப்படின்னு சொன்னால் என்னை முன்னவே நீ படைச்சிருந்திருக்கவே வேண்டாமே, நான் சாகருக்கு தான் இந்த ஒரு அதுவும் இப்படி வந்து சாகருக்கு தான் நான் பிறந்தனா அப்படின்னு சொல்லி தன்னுடைய வினைப்பயனை ஒரு பெண் போல கற்பனை நினச்சி அந்த சீதத்தன் வந்து மனம் நொந்து அப்படியே அந்த கரையில் வந்து சேர்றார். அது சேரும் பொழுது ஒரு வெண்மையான நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு மணல் திட்ட போய் அவர் அடையிறார். இதோட அன்னைக்கு நாள் அவர் வந்து சேஃபாக, அந்த ஒருத்தர் மட்டும்தான் சேஃபாக போய் ரீச் ஆகிருக்கார், மித்த யாருமே வந்து உயிரோடு இல்லை. இப்போ என்ன ஆகுது, யார் வந்து அவரை என்ன காப்பாற்றி கூட்டிகிட்டு போக போகிறா, என்ன நடக்குது அப்படிங்கிறத நாளைக்கு உண்டான பதிவில் பார்ப்போம். ஸோ இன்றைக்கி உண்டானது பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் லைக்கை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நாளை சந்திப்போம். அதுவரையும் தொடர்ந்து இணைந்திருங்கள். நான் உங்கள் nithilan dhandapani. நன்றி.